பாரதி காதலியே கண்ணம்மா கண்ணம்மா, தீராத காதல் நீயே செல்லம்மா செல்லம்மா, உன் மடியில் மயங்கி கிடந்து என் மனதை தொலைக்கிறேன், உன் விரல்கள் பிடித்து நடந்து என் துயரம் துறக்கிறேன். கண்ணம்மா கண்ணம்மா, என் வாழ்வின் அர்த்தம் நீ அம்மா.
Hi friends, welcome to I R K family. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எல்லாருக்கும் வேலை வந்து எப்படி போய்கிட்டு இருக்கு? திருப்பூர் நிலைமை முக்கியமாக எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு வந்து ஒரு நான் சாரி கேட்டுக்கிறேன். ஏன்னா வீடியோவை வந்து தினமும் வந்து கண்டினியூவாக என்னால் போட முடியல. அது மட்டும் இல்லாமல் வீடியோ எடுக்கிறதுக்கு டைம் சுத்தமாக இல்லை ஃப்ரெண்ட்ஸ். பழைய வீட்டில் இருந்து வந்து பார்த்திங்கன்னா பஸ் ஸ்டாப்புக்கும் வீட்டுக்கும் வந்து ரொம்ப பக்கமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஏதோ வீடியோ எடுக்கிறதுக்கு வேலை செய்கிறதுக்கெல்லாம் கொஞ்சம் டைம் சேவ் ஆன மாதிரி இருந்தது. ஆனால் இப்போ புது வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக டைமே கிடைக்க மாட்டேங்குது. அது ஏன்னே தெரியல. காலையில் எவ்வளோ நேரமாக எந்திரிச்சாலும் கூட ரொம்ப டைம் எடுக்குது. அதுக்கு ஒரு ரீசன் என்னென்னா, நான் இருக்கிற வீட்டில் இருந்து பார்த்திங்கன்னா பஸ் ஸ்டாப்புக்கு போகிறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுது. அது மட்டும் இல்லாமல் பாப்பாவை பிக்கப் பண்ணுறது கம்பெனியும் கொஞ்சம் லாங்காக இருக்கிறதுனால என்னால் டைம் கரெக்டாக வீடியோ எடுக்க முடியல. ஓகே, நம்ம என்ன வந்து ரெகுலராக வீடியோ வந்து போடணுன்னா போடுறோம், ஏதோ ஒரு டைம் பாஸ், அப்புறம் ஒரு என்டர்டெயின்மெண்ட், அப்புறம் நம்மளுடைய சொந்த பந்த விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிறதுக்காக மட்டும்தான். ஓகே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கம்பெனி லீவு. எனக்கு முக்கியமாக உடம்பு வேறு சரியில்லை ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான வீடியோவை போடணும் அப்படின்னு நானும் இந்த ரெண்டு வாரமாக நினச்சிக்கிட்டே இருந்தேன். அதுக்கு இன்றைக்கி தான் வந்து டைம் கிடச்சிது. ஓகே, இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம் வாங்க. ஓகே, உங்ககிட்ட வந்து நான் இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்கிறத விட எல்லாரையுமே வந்து கஷ்டத்துக்கு ஆள்படுத்தின ஒரு விஷயத்தை தான் நான் பேச போகிறேன். அது என்னென்னா, ரெண்டு ஒரு போன மாதத்துக்கு போன மாதம் வந்து ரிதன்யாவுடைய கேஸ் வழக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டை மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்கிற எல்லாரையுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கஷ்டப்படுத்திடுச்சு. ரிதன்யாவை வந்து தற்கொலை விஷயந்தான் வந்து ரொம்ப பரபரப்பாக இப்போ வரைக்குமே பேசப்படுது எல்லா ஊடகங்கள்லையுமே. சரி, இருந்தாலும் நம்ம வந்து இதை பற்றி ஒரு வீடியோவை முக்கியமாக சொல்லியே ஆகணும் அப்படின்றதுக்காகத்தான். ஓகே, இப்போது நான் வந்து வரதட்சணை கொடுக்கறத வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் தப்புன்னு நான் கண்டிப்பாக சொல்லவே மாட்டேன். வரதட்சணை கொடுக்கணும் அப்படின்றது, சீர்வரிசை செய்யணும் அப்படின்றது அந்த காலத்துல இருந்து நம்ம பெரியவங்க வந்து முடிவு பண்ணி வச்சுட்டாங்க. அதாவது வந்து நம்ம வரதட்சணை கொடுத்தாதான் நம்ம குடும்பத்துக்கு வந்து ஒரு கௌரவம், ஒரு மரியாதை, நம்ம பொண்ணு வந்து போகிற வீட்டில் நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், எந்த கஷ்டமும் இல்லாமல் வாழணும் அப்படின்றதுக்காகத்தான் நம்மளை பெற்றவங்க நம்மளை கட்டி கொடுக்கும்போது அந்த வரதட்சணை, பணம், சீர்வரிசை அப்படின்றத கொடுக்குறாங்க. ஆனால் ஒரு சில குடும்பத்தில் வந்து அதை எப்படி எடுத்துக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதவே பெரிய அட்வான்டேஜாக எடுத்துக்கிறாங்க. அந்த பொண்ணை பற்றி, வாழ வர்ற போகிற அந்த பெண்ணை பற்றி யோசிக்காமல், அந்த பெண்ணுடைய குணம் எப்படின்னு தெரியாமையே வந்து பார்த்திங்கன்னா பெண் மாப்பிள்ளை வீட்டில் இருக்கிற குடும்பத்தார்கள் எல்லாருமே வந்து அந்த பணம், அந்த நகை, அந்த வரதட்சணை, சீர் இதை பற்றி தான் வந்து யோசிக்கிறாங்களே தவிர்த்து அந்த பையனும் பொண்ணும் சந்தோஷமாக நல்லா வாழணும் அப்படின்னு வந்து இப்போ வரைக்குமே நூற்றுக்கு தொண்ணூறு சதவிகித பேர் நினைக்கிறதே கிடையாது. ஏன்னா கல்யாணமாகி இத்தனை வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நான் நிறைய பேரை நான் பார்த்துட்டேன். ஓகே, இதெல்லாம் ஏன் நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். உங்களுக்கெல்லாம் அந்த வரதட்சணை கொடுமை நடந்தது இல்லையா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஒரு நியாயம் இருக்குது. கண்டிப்பாக வந்து நான் அடித்து சொல்லுவேன், எனக்கு இது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு வரதட்சணை கொடுமை நடந்ததே கிடையாது. என்னுடைய வீட்டாளுக வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் போய் அதை வாங்கிட்டு வா, இதை வாங்கிட்டு வான்னு எதையுமே சொன்னது கிடையாது. முக்கியமாக என்னுடைய கணவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு வார்த்தையை இப்போ வரைக்கும் சொன்னது கிடையாது. அப்பப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லேயுமே சண்டை போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா அப்பா அம்மாவை பற்றி, பொண்ணுடைய அப்பா அம்மாவை பற்றி பேசுறது, மாப்பிள்ளையுடைய அப்பா அம்மாவை பற்றி பேசுறது, சொந்த பந்தங்களை இழுத்து பேசுறது அப்படின்றது சாதாரணமாகவே எல்லா கணவன் மனைவிக்கும் ஒரு சண்டை வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா பேசப்படுற ஒரு விஷயந்தான். அதை வந்து நம்ம பெருசுப்படுத்த முடியாது. கணவன் மனைவிக்குள்ள ஆயிரம் இருக்கும், அதை பேசிக்குவாங்க, சண்டை போட்டுக்குவாங்க. இதில் முக்கியமான விஷயம் என்ன சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு நம்மளை மாதிரி இருக்கிற பெண்கள் ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மன தைரியம் அப்படின்றது வந்து ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது. அப்பா அம்மா வீட்டில் வந்து எவ்வளவுக்கு எவ்வளவுக்கு வந்து செல்லமாக வளர்ந்து ஒரு பொண்ணை வந்து இன்னொரு வீட்டுக்கு கட்டி கொடுக்குறாங்களோ அந்த வீட்டில் போய் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு வந்து அவங்க வீட்டு சூழ்நிலைகளை ஏற்றுக்கக்கூடிய மனப்பான்மை வந்து உடனே வந்து கண்டிப்பாக வராது. அதுக்கு வந்து கொஞ்சம் நாட்கள் எடுக்க தாங்க செய்யும். ஏன்னா நானும் வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை வருஷ காலத்தை வந்து நான் அனுபவிச்சிருக்கேன். அது மூலியமாக தான் நான் சொல்கிறேன். முக்கியமாக நைன்டிஸ் கிட்ஸில் கட்டி கொடுத்த பெண்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டேஜுக்கு மேலே தான் அவங்க குடும்ப சூழ்நிலைகளை புரிஞ்சு வந்து வாழ கற்றுக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா அவங்களுடைய குடும்ப பொறுப்பு சுமைகள் அந்த பெண் மீது வந்து வரும்போது அவங்களே வந்து தனக்குத்தானே வந்து மாற்றிக்கிட்டு இருக்கிற வாழ்ந்துட்டு இருக்கிற பெண்களும் இப்போ வரைக்கும் இருக்கிறாங்க. ஆனால் அப்பா அம்மா வீட்டில் வந்து ரொம்ப சுகமாக சொகுசாக வளர்ந்துட்டு ஒரு வார்த்தை சொல்கிறதுக்கு பொறுக்க முடியாமல் இருக்கிற பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து புகுந்த வீட்டில் போய் அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்கிறதுக்கான தைரியம் இர் இருக்கவே இருக்காது. ஏன்னா நான் இப்போ வரைக்குமே பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ஆனால் இன்னுமே வந்து நான் வந்து இந்த விஷயத்தை ஏன் இவ்வளோ தூரம் நான் பேசுகிறேன்னா ரிதன்யாவை பற்றி தப்பாக சொல்லணும் அப்படின்றதுக்காக மட்டும் கிடையாது. ஏன்னா இப்போ நம்மளை மாதிரி அவங்களும் ஒரு நல்லா வாழக்கூடிய ஒரு பெண் வந்து இப்போ இறந்து போயிட்டாங்க. இதுக்கான காரணம் என்ன தெரியுங்களா? அதாவது அவங்க அப்பா அம்மா வந்து சின்ன வயசுல இருந்து அந்த பொண்ணுக்கு எவ்வளோதான் தைரியத்தை சொல்லி வளர்த்து கொடுத்துருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அவளுக்கு புகுந்த வீட்டில் போய் சொல்லக்கூடிய ஒரு சில வார்த்தைகளை வந்து அவங்கனால ஏற்றுக்கவே முடியல. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அதை ஃபேஸ் பண்ணுறதுக்கு உண்டான தைரியம் இல்லாமல் யார்கிட்ட போய் சொல்றது அப்படின்னு தெரியாம தான் வந்து இப்போ தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம். முழுக்க முழுக்க வந்து அந்த பெண் மேலே ஒரு முழுக்க முழுக்க தப்பு சொல்லவே முடியாது. ஏன்னா அவளுடைய மனநிலையும் அந்த நேரத்தில் எப்படி இருந்திருக்கும் அப்படின்றது அந்த இறந்து போன ரிதன்யாவுக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா அவ வந்து மாமியார் வீட்டில் எவ்வளோ வந்து டார்ச்சர் அனுபவிச்சிருக்காங்க, மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் எவ்வளோ துன்பத்தை அனுபவிச்சிருக்காங்கன்றது ரிதன்யாவுக்கு மட்டும்தான் தெரியும். அதை ஃபேஸ் பண்ணக்கூடிய தைரியம் இல்லாம தான் வந்து அவங்க இப்படி ஒரு முடிவை எடுத்துட்டாங்க. இன்னைக்கு அவங்க இந்த உலகத்துல கிடையாது. அவங்கள பெத்தவங்க தான் வந்து இன்னைக்கு அந்த காலம் முழுக்க அந்த பொண்ணை நினைச்சு நினைச்சு வந்து வருத்தப்பட கூடிய ஒரு சூழ்நிலைக்கு அந்த பொண்ணை அவங்க அப்பா அம்மாவை தள்ளிட்டு போயிட்டாங்கன்னு தான் நான் சொல்லுவேன். எவ்வளோதான் வரதட்சணை கொடுமை பண்ணியிருந்தாலும், அப்பா அம்மாவை நோகடிச்சு அந்த பிள்ளைய பேசியிருந்தாலும், அவங்க உடல் ரீதியாக அவங்க ரொம்ப துன்புறுத்தப்பட்டிருந்தாலும் இன்னைக்கு வந்து அவங்க அப்பா அம்மா மட்டும்தான் கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படின்றத ஒரு பக்கம் அவங்க போராடிக்கிட்டே இருந்தாலும் அவங்களுக்கு என்னங்க, பையனை பெத்துட்டாங்க, அவ்வளவுதான். இப்போ அந்த பொண்ணு இறந்துருச்சு. அவனுடைய மனநிலை வந்து ஒரு சாதாரணமாகவே ஒரு கணவன் மனைவி எவ்வளோ வருஷம் வாழ்ந்தாலும் ஒரு கணவன் இறந்துட்டாலோ மனைவி இறந்துட்டாலோ கிட்டத்தட்ட கவலைக்கிடமா இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாதம், மிஞ்சி போனால் ரொம்ப அதிகமாக லவ்வபுளாக இருக்கிறவங்க ஒரு ஆறு மாதம் அப்படி தான் இருக்காங்க. இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொண்டாட்டி இருக்கும்போதே இன்னொரு பொண்டாட்டியை வச்சுக்கிறாங்க. அதெல்லாம் வந்து சர்வ சாதாரணம் ஆயிடுச்சு. நிறைய கிரைமும் நடக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டு வர்றது இந்த வரதட்சணை கொடுமை மட்டும்தான். நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரதட்சணை வந்து கொடுக்கறது வந்து தப்பே கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன். அதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குங்க. எல்லாரும் வந்து மீடியாவில் சொல்லிடலாம், வரதட்சணை வந்து கேட்காம இட்டிருக்கலாம், வச்சுக்கலாம், ஒரு ஒரு சும்மா போய் வாழ்ந்துடலாம் அப்படின்லாம் வாயில சொல்லலாம். ஆனால் ஒவ்வொரு குடும்ப சூழ்நிலையை பொறுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த வரதட்சணை விதம் வந்து மாறப்படுது. அது வந்து அப்பா அம்மா வந்து நினைப்பாங்க, நம்ம பொண்ணை கட்டி கொடுக்குற இடத்துல நல்லா வாழணும் அப்படின்னு. ஆனால் ரெண்டாவதா ஒரு விஷயம் இருக்குங்க. இப்போ ஒரு கணவன் மனைவி வந்து சந்தோஷமா ஒரு குடும்பமா நடத்தி வாழ்றாங்க, அவங்களுக்கு ஒரு ரெண்டு குழந்தைங்க பிறந்துருச்சு அப்படின்ற பட்சத்துல என்னைக்காவது ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா பண ரீதியா அவங்களுக்கு குடும்ப கஷ்டம் வரலாம். அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆணோ பெண்ணோ இல்லை கணவன் மனைவி ரெண்டு பேர் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உதவி கிடைக்காத பட்சத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பொண்ணுக்கு கொடுத்த நகைகளை வந்து தனக்கு உதவியாக பயன்படுத்திக்க முடியும். அது வந்து இன்னொரு காரணம். அவங்க கஷ்ட சூழ்நிலையில் இருக்கும்போது அவங்க கொடுத்த நகை, பணம் இது எல்லாமே வந்து ஒரு நேரம் உதவக்கூடிய ஒரு பொருள் தான். நான் வந்து ஒரு பத்து பவுன் போட்டாலும் ஒரு ஐம்பது பவுன் ஒரு பொண்ணுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னாலும் அதை வந்து அந்த கணவன் மனைவி மட்டும் அனுபவிக்கிற மாதிரி இருந்தால் மட்டும்தான் அந்த குடும்பம் வந்து நல்லா இருக்கும். நான் இதை உண்மையாக சொல்லுவேங்க. ஒரு அப்பா அம்மா வந்து நகையை வந்து ஒரு பொண்ணுக்கு கொடுத்து அனுப்புகிறாங்க அப்படின்னா அவள் போகிற இடத்துல கஷ்டப்படுறா, சந்தோஷமா இருக்குன்றதுக்காகலாம் கொடுக்கறது கிடையாது. என்னைக்காவது ஒரு நாள் இந்த நகையும் பணமும் நம்ம பொண்ணு கஷ்டப்படும் போது உதவும் அப்படின்னு இப்போ வரைக்கும் வரதட்சணை கொடுக்குற அப்பா அம்மா நிறைய பேர் இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இந்த நகையும் பணத்தையும் அந்த கணவன் மனைவி ரெண்டு பேர் மட்டும் அனுபவிக்கிறதா இருந்தால் அவங்க சந்தோஷமா இருப்பாங்க. ஆனால் இதை வந்து ஒரு குடும்பமே சேர்ந்து இதை வாங்கிட்டு வா அதை வாங்கிட்டு வான்னு அந்த பொண்ணை டார்ச்சர் பண்ணும்போது அந்த நகைக்கும் பணத்துக்கும் தான் அவங்க ஆசைப்பட்டிருக்காங்க அப்படின்றது இந்த ரிதன்யா விஷயத்துல நல்லாவே தெரியுது. என்னதான் வந்து கல்யாணம் பண்ணி நல்லா ஆடம்பரமா பண்ணி கொடுத்துட்டாலும் வந்து பார்த்தீங்கன்னா என்னைக்கா இருந்தாலுமே ஒரு கணவன் மனைவியுடைய பிரச்சனையில வந்து தலையிடுறவங்க நல்லது கிடையாதுன்னு தான் நான் இப்போ வரைக்கும் சொல்லுவேன். என் எவ்வளோ பிரச்சனைகளாக இருந்தாலும் ஒரு கணவனும் மனைவியும் சேர்ந்து முடிவெடுத்து அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரி தற்கொலை சம்பவங்கள் கண்டிப்பாக நடக்காது. இவ்வளோ தூரம் நான் ஏன் பேசுகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம் நானும் வந்து வாழ்ந்துட்டு தான் இருக்கேன். ஒரு பெண்ணாக வந்து என்னுடைய இடத்துலையும் நிறைய பேர் இருக்காங்க. தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியா ஃபுல்லாவுமே இருக்காங்கங்க. பெண்ணானவ வந்து எப்படி தெரியுங்களா, ஒரு அப்பா அம்மா வீட்டில் வளர்ந்த வாழ்க்கையை வந்து புகுந்த வீட்டுக்கு போன உடனேயே அங்கே இருக்கிற மாதிரியே இங்கேயும் இருக்கும் அப்படின்னு நம்ம நினச்சி போகிறது ரொம்ப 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 தப்பு. அது மட்டும் இல்லாமல் அவங்க குடும்ப சூழ்நிலைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு முழுசாக வந்து அந்த பொண்ணு புரிஞ்சுக்க கூடியதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா சில காலங்கள் எடுக்க தான் செய்யும். பொறுமை இல்லாமல் சொல்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தப்பான நோக்கத்திலேயே எடுத்துக்கிற பெண்களும் இப்போ அவசரப்பட்டு முடிவு எடுத்துடுறாங்க. ஆனால் இந்த ரிதன்யா கேஸ் வழக்கில் கூட பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணு வந்து அவசரப்பட்டுட்டான்னு தான் நான் சொல்லுவேன். சின்ன வயசுலேருந்து அவங்க அப்பா சொல்கிறாங்க, நான் இவ்வளோ தைரியமாக நான் வளர்த்துருக்கேன், என்னுடைய பொண்ணு வந்து அவ்வளோ சிக்கனமானவ, ஒரு பணத்தை கூட அவ்வளோக்கா செலவு பண்ண மாட்டா, அவ்வளோ பொறுப்பாக இருப்பா அப்படின்னு அவ்வளோ பாராட்டி அவங்க அப்பா அம்மா வந்து அந்த பிள்ளைய பெருமைப்படுத்தி மட்டும்தான் பேசுகிறாங்க. அதை அந்த பிள்ளையோட வீடியோவை பார்க்கும்போது கூட நமக்கு அது புரியுது, அவள் வந்து திறமையான பொண்ணு, தைரியமான பொண்ணு தான். ஆனால் இவ்வளவு அவள் வச்சிருக்கிற ஜுவல்ஸ் முதற்கொண்டு இங்கே தான் இருக்குது அங்கே தான் இருக்குது அப்படின்னு ச தன்னுடைய அப்பாவுக்கு வாட்ஸ்அப்பில் எல்லா ஆடியோவையும் அனுப்புன அந்த பொண்ணுக்கு ஒரு செகண்ட் வந்து வெளியில் வந்துட்டு தன்னோட அப்பா அம்மா கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டு ஒரு டிவோர்ஸ் பண்ணிட்டு கண்டிப்பாக வந்திருக்கலாம். இல்லை நீ போடா வேணாண்டா எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சில காலங்கள் வந்து ஒரு அப்பா அம்மா வீட்டில் இருந்துட்டு அதுக்கப்புறமா வந்து அவங்க குடும்பத்துக்கு தகுந்த மனநிலையை வந்ததுக்கு அப்புறமா போயிருக்கலாம். தேவையில்லாத இவ்வளவையும் கடைசி வரைக்கும் அறிவுபூர்வமாக ஒன்றை பண்ணிட்டு அவ தற்கொலை பண்ணினது மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு தவறு. நான் வந்து இதில் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு தண்டனை கிடைக்குதோ இல்லையோங்க, ரெண்டாவது பட்சம்தான் அது. இப்போ வந்து அந்த பொண்ணை இழந்துட்டு தவிக்கிற அவங்க குடும்பம்தான் வந்து ரொம்பவே பாவம் அப்படின்னு நான் சொல்லுவேன். இதுலேருந்து நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல பெண்களுக்கு தைரியம் வந்து ரொம்ப முக்கியம். தைரியம் வந்து ரொம்ப முக்கியம். ஒரு புகுந்த வீட்டுக்கு நம்ம போயிட்டோம் அப்படின்னா அங்கே இருக்கிற சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ஒன்று நம்ம மனநிலையை நம்ம மாற்றிக்கிறணும். இல்லையா பிடிக்கலையா, நமக்கு வந்து அவங்க சொல்கிறது எதையுமே ஏற்றுக்க முடியலையா, சொல்கிறதுக்கு எல்லாத்துக்கும் குத்தம் சொல்லிக்கிட்டே இருக்காங்களா, அவங்க பண்ணுற தப்புக்கெல்லாம் பழிய தூக்கி நம்ம மேலே போடுறாங்க, நம்ம எந்த தப்பும் பண்ணலை, நம்ம மனசு நல்லா இருக்கு, நம்ம வந்து எந்த தப்பும் பண்ண கிடையாது அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக யோசிக்கவே யோசிக்காதீங்க. அப்பா அம்மாவை தேடி கண்டிப்பாக போயிடணுங்க. ஏன்னா நமக்குன்னு இருக்கிறது வந்து அப்பா அம்மா மட்டும்தான். ஒரு அம்மா கிட்ட மட்டும்தான் ஒரு பெண்ணால் எல்லா விஷயத்தையும் வந்து ஓப்பனாக வந்து சொல்லி புரிய வைக்க முடியும். இந்த ரிதன்யா கூட அந்த மாதிரி பண்ணியிருக்கலாம். மாமியார் கிட்ட போய் அவ்வளோ விஷயத்த தன் பையனை பற்றி குறை சொல்லியிருக்கிற ரிதன்யா தன்னுடைய அம்மா கிட்ட மட்டும் கூட அப்பா கிட்ட சொல்ல முடியலையா, தம்பி கிட்ட சொல்ல முடியலையா, அட்லீஸ்ட் அவங்க அம்மா கிட்டையாவது போய் ஓப்பனாக சொல்லியிருக்கலாம். அவ சொன்னாளா, இல்லை அவங்க அதை ஏற்றுக்கிட்டு திரும்ப போய் அவங்க கௌரவத்துக்காக அவளை போய் அங்கே வாழ சொல்லியிருந்தாங்களா, அதை வந்து அவள் ஃபேஸ் பண்ண முடியாம தான் இறந்துட்டாளா, நமக்கு யாருமே ஆதரவுக்கு இல்லை அப்படின்னு நினச்சி தான் இறந்துட்டாளா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அது அவளுக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா இவ்வளோ வசதி பாருங்க, அந்த ரிதன்யாவுக்கு வந்து அத்தனை பவுன் நகை போட்டிருக்காங்க, அவ்வளோ வரதட்சணை கொடுத்துருக்காங்க, பணம் கொடுத்துருக்காங்க. இதை வந்து எப்படி எடுத்துக்கிறதுனே தெரியல. அந்த கவின் வந்து எந்த மனநிலையில் அந்த புள்ளக்கிட்ட நடந்திருப்பான், அவள் எப்படி அதை ஃபேஸ் பண்ணியிருப்பான்றதை யாராலையுமே இப்போ வரைக்கும் சொல்ல முடியல. இதை வந்து ஒருவேளை அவங்க அம்மா கிட்ட இவ எல்லா உண்மையும் சொல்லியிருந்தா அப்படின்னா இன்னைக்கு வந்து ரிதன்யா உயிரோட இருந்திருப்பா அப்படின்றது வந்து என்னுடைய மனநிலையில வந்து தோணுது. இப்போ வரைக்குமே என்ன மாதிரி யாருக்கெல்லாம் ரிதன்யாவுடைய ஞாபகம் இருந்துக்கிட்டே இருக்கு அப்படின்றத முக்கியமாக கமெண்ட்ல சொல்லியே ஆகணும். ஏன்னா ஒரு பொண்ணுக்கு தைரியம் இல்லை, ஒரு பிரச்சனையை சந்திக்கக்கூடிய தன்மை இல்லை அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா அவள் வந்து அந்த இடத்துல மரணத்தை நோக்கி தான் போகிறா அப்படின்றது உண்மை. நம்மளும் வந்து ஒரு பெண் குழந்தைய பெற்று வச்சுருக்கோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து முதல்ல தைரியத்தை தாங்க சொல்லி கொடுக்கணும். ரொம்ப தைரியத்தை வந்து அவங்களுக்கு சொல்லி கொடுத்துடணும். ஒரு ஆம்பளைக்கு இருக்கிற தைரியம் எவ்வளவு வந்து ஒரு கொலை பண்ணுறதுக்கு உண்டான தைரியம் வரும்போது நீ நல்லா வாழணும் அப்படின்னு வந்து ஒவ்வொரு பொண்ணுக்கும் பெற்றவங்க வந்து தைரியத்தை சொல்லி கொடுத்தா கண்டிப்பாக போகிற வீட்லேயும் சரி, அவள் எங்கே போய் வாழ்ந்தாலும் சரி, வெளிநாட்டில் போய் வாழ்ந்தா கூட அவளுடைய தைரியமே வந்து பார்த்திங்கன்னா அவளை கண்டிப்பாக வாழ வச்சிரும். முதல்ல எதுக்காக இருந்தாலும் முன்னாடி வந்து நிற்கணுங்க. இப்போ வரைக்கும் கணவன் மனைவிக்குள்ள சண்டை வந்துக்கிட்டே தான் இருக்குது. வரதட்சணையை பற்றி பேசுவாங்க, பெற்றவங்களை பற்றி ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி மாற்றி பேசிக்குவாங்க. முதல்ல நான் ஒரு விஷயத்த சொல்கிறேங்க, குடும்ப சண்டையிலேயோ இல்லை குடும்ப வாழ்க்கையிலேயோ வந்து பார்த்தீங்கன்னா சொந்தக்காரங்களை உள்ளே விடுறதே வந்து ரொம்ப பெரிய தப்பு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். யாருடைய அட்வைஸையும் கேட்கவே கூடாதுங்க. நம்ம அப்பா அம்மா வந்து நமக்கு நல்லது மட்டும்தான் சொல்லி தருவாங்க. இப்போ வரைக்கும் கல் எந்த ஒரு கெட்ட தீய எண்ணமும் இல்லாத ஒருத்தவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அப்பா அம்மா மட்டும்தான். அவங்களால என்ன முடியுதோ அதைத்தான் அவங்களால செய்ய முடியும், அவ்வளோதான். ஒரு பெண்ணாக பிறந்தா அவளை இன்னொரு வீட்டுக்கு அனுப்பணும் அப்படின்றது வந்து பெற்றவங்களுடைய கடமை. ஒரு பெண்ணாக பிறந்துட்டானா அவள் இன்னொரு வீட்டில் போய் ஒரு கணவன் மனைவி குழந்தை மாமியார் மாமனார் நாத்தனார் அவங்க சொந்தக்காரங்க எல்லாரையும் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வாழணும் அப்படின்றது அப்போ இருந்து இப்போ வரைக்கும் பெண்களுக்கு விதிக்கப்பட்ட ஒரு தலைவிதின்னு கூட நான் சொல்லுவேன். ஆனால் அதை வந்து ஃபேஸ் பண்ணி தைரியமாக வாழ முன்னாடி வர்ற பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போவும் நிறைய பேர் இருக்காங்க. இன்க்ளூடிங் நானும் சொல்லுவேன். என்னுடைய குடும்பத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா இருக்காங்க. என்னுடைய ரெண்டு நாத்தனார் வந்து இருக்காங்க. அவங்களாம் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டு அவ்வளோ இது பண்ணி கூட இப்போ வரைக்கும் தன்னுடைய குடும்பத்துக்காக வாழணும்னு நினச்சி வாழ்கிறாங்க. என்னுடைய மாமியார், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய அம்மா, என்னுடைய சிஸ்டர், எங்கள் குடும்பத்தில் இருக்கிற பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே தைரியமானவங்க அப்படின்னு தான் நானும் சொல்லுவேன். இந்த வீடியோவை நான் முக்கியமாக போட காரணம் என்ன தெரியுங்களா? அதாவது ஏன் வந்து தைரியம் வர மாட்டேங்குது? அப்போது இந்த ரிதன்யாவுடைய கேஸ் வழக்கெல்லாம் வந்து நம்ம பார்க்கும்போது நம்மளாம் எவ்வளவோ பரவாயில்ல, எத்தனை கஷ்டங்களை நம்ம தாண்டி வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், நம்மளாம் வந்து ஒரு குடும்ப பொறுப்பை தலையில் எடுத்து போட்டுக்கிட்டு எவ்வளோ வந்து மாமியார் மாமனார் நாத்தனார் கொழுந்தியா அவங்க சொந்தக்காரங்க நம்ம வீட்டு சொந்தக்காரங்களெல்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணி வாழ்கிறோம் அப்படின்றத நினச்சி ரொம்பவே பெருமையாக தான் இருக்குது எனக்கு. கடைசியாக வந்து ஒரு விஷயத்தை நான் சொல்லிக்க விரும்புகிறேன். கண்டிப்பாக ரிதன்யா வந்து இறந்ததுக்கு அவங்க குடும்பத்தாளுக தான் உண்மையாகவே காரணம் அப்படின்னா அந்த கடவுளுக்கே அது வெளிச்சம். கண்டிப்பாக தப்பு பண்ணவங்க என்றைக்குமே வந்து தண்டனையை கண்டிப்பாக அனுபவிச்சே தீரணும், அவங்க அனுபவிச்சே ஆகணுங்க. ஏன்னா கண் கூட நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். என்னை மாதிரி பெண்கள் நிறைய பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் இப்போது அவங்க வசதியாக இருக்காங்க, அவ்வளோதான். அப்படித்தானேங்க. நடுத்தர மக்கள் வந்து பத்து பவுன் போட்டு கட்டி கொடுத்தாலும் நல்லா வாழ்கிற குடும்பமும் இருக்குது. ஐம்பது பவுன் நகை போட்டு கட்டி கொடுத்தாலும் நூறு நூற்றம்பது இரநூறு ஏன் ஐநூறு பவுன் நகை போட்டு கட்டி கொடுத்தவங்க வீட்டில் கூட இப்பயும் மாமனார் மாமியார் நாத்தனார் கொடுமை இருந்துக்கிட்டு தான் இருக்குது. நான் என்ன சொல்கிறேன்னா பணம் வந்து பெருசு கிடையாதுங்க. ஒரு பொண்ணுக்கு ஒரு வீட்டில் வாழ போகிறதுக்கு உண்டான தைரியம் கண்டிப்பாக வேணும். அது மட்டும் இல்லாமல் பெத்தவங்களை தவிர்த்து நமக்கு வேற யாரும் நல்லது பண்ண மாட்டாங்க அப்படின்றதையும் ஒரு பொண்ணு புரிஞ்சு நடந்துக்கணும். நம்ம என்ன கஷ்டமாக இருந்தாலும் நம்ம அப்பா அம்மா நமக்கு இருக்காங்க அப்படின்றது ஒரு பெண்ணுக்குள்ள ஒரு தைரியம் வரணும். வாழ முடியாத பட்சத்தில் அவங்க கிட்ட தேடி போகிறதுல எந்த தப்பும் இல்லைங்க. ஏன்னா அவங்க தானே நம்மளை பெற்று வளர்த்துருக்காங்க, அவங்க தானே நம்மளை கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. அப்போ அவங்க தானே அதுக்கு முழு காரணத்தையும் எடுத்துக்கணும். ஓகே, இவ்வளோ தூரம் பேசுகிற நான் இன்னொரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன் பார்த்தீங்களா. அதாவது இதில் லவ் மேரேஜ் அரேஞ்ச் மேரேஜ்டு அப்படின்னு ரெண்டு விதமும் இருக்குங்க. இதையும் வந்து பேசியே ஆகணும். லவ் மேரேஜ் பண்ணுறவங்களும் வந்து இப்போ வரைக்கும் ஒன்றுமே இல்லாமல் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிறவங்க இப்போ கூட அவங்க சொந்த உழைப்பில் சம்பாரித்து நல்லா வாழ்கிற தம்பதிகள் நிறைய பேர் இருக்கிறாங்க.
நல்லா கட்டி கொடுத்தவங்களும் நல்லா வாழ்கிறவங்களும் இருக்காங்கங்க. இதில் வந்து எப்படி தெரியுங்களா, ஒரு கணவன் மனைவியுடைய உண்மையான பாசம், அன்பு, லவ் இது எல்லாமே இருந்தால் மட்டும்தான் ஒரு பெண்ணால் அந்த குடும்பத்தில் நல்லா வாழ முடியும். அந்த பொண்ணுக்கு யார் சப்போர்ட் பண்ணுறாங்களோ இல்லையோ, அந்த கணவன் அந்த கட்டிக்கிட்டவன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணை எவ்வளோக்கு எவ்வளோக்கு சப்போர்ட் பண்ணுறானோ அப்போ வரைக்கும் அந்த பொண்ணு அந்த வீட்டில் நல்லா வாழ்வா. அவங்க வாழ்க்கையும் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும்னு தான் நான் சொல்லுவேன். என்னுடைய வாழ்க்கையில் நானும் நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சிருக்கேன். இப்போ வரைக்கும் நிறைய கஷ்டங்களை நான் கண் கூட பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ஆனாலும் அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு பெண் குழந்தை இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அவளுக்காக நம்ம லைஃப்பை வந்து அடுத்து கொண்டுட்டு போகணும். நம்ம ஒருத்தவங்க பேசுகிறாங்களே அப்படின்றதுக்கு இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுட்டு போய்கிட்டே இருக்கணும். நமக்கு நம்ம பக்கத்தில் சப்போர்ட் பண்ணுறதுக்கு நம்ம அப்பா அம்மா இருக்காங்களா, நம்ம மாமியார் மாமனார் இருக்காங்களா அப்படின்றத வந்து நம்ம மனசில் முதல்ல பதிய வச்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் முக்கியமான விஷயத்த சொல்லணும். என்னுடைய சைடு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் மேரேஜ் ஆகி பதினோரு வருஷத்தில் என்னுடைய மாமியார் எங்களுடைய நாத்தனார் ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சப்போர்ட்டிவ் தான். என்னுடைய மாமியார் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோதான் சண்டை போட்டாலும் எவ்வளோதான் திட்டிக்கிட்டாலும் என்னை விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. அவங்க பொண்ணுக்கிட்டேயுமே வந்து பார்த்தீங்கன்னா என்னை விட்டு கொடுக்காம தான் பேசுவாங்க. அது எனக்கே நல்லா தெரியும். என்னுடைய கணவர் வந்து பார்த்தீங்கன்னா அவரு வந்து வேலைக்கு போய் இப்போ வரைக்கும் சம்பாரிச்சு தான் நாங்கள் எங்களுடைய குடும்ப வாழ்க்கையை வந்து நடத்திக்கிட்டு இருக்கோமே தவிர்த்து இது வரைக்கும் எங்கள் வீட்டு சைட்லேருந்து நீ அதை வாங்கிட்டு வா இதை வாங்கிட்டு வா அப்படின்னு எதையுமே சொன்னது கிடையாது. இன்க்ளூடிங் நானும் வந்து பார்த்தீங்கன்னா லவ் மேரேஜ் தான் பண்ணியிருக்கேன். எனக்கு இருக்கிற தைரியம், நானும் நிறைய கல்யாணமாகி வந்து பார்த்தீங்கன்னா இந்த லவ் மேரேஜ் பண்ண ஒரே காரணத்துக்காக நிறைய பிரச்சனைகளை சந்தித்தேன். ஆனால் அதையெல்லாம் தாண்டி எனக்குள்ளே இருக்கிற ஒரு தைரியம் தான் வந்து இத்தனை வருஷ கல்யாண வாழ்க்கையை இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்கு. அதை நினச்சி எனக்கு ரொம்ப பெருமையாகவும் இருக்குது. அந்த ரிதன்யாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நீதி வந்து கிடைச்சே ஆகணும். சமூக ஊடகங்களில் அந்த பொண்ணை வந்து தப்பாக சித்தரிக்கிறவங்களும் இருக்காங்க. நியூஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளைக்கு ஒரு நல்ல தீர்ப்பு கிடைக்கிற மாதிரி தெரியல. ஆல்ரெடி நமக்கு தெரியும், கண்ணு முன்னாடி கொலை பண்ணியே வந்து எந்த ஒரு தீர்ப்பும் கிடைக்க மாட்டேங்குது. இதில் அந்த புள்ள தக்க ஆதாரங்களோடைய வாட்ஸ்அப்பில் அத்தனை ஆடியோவை அனுப்பியிருக்கா. ஆனால் அப்படி இருந்து இந்த தமிழ்நாடு அரசு ஒரு நடவடிக்கை எடுக்கவே மாட்டேங்குது. என்ன இதுக்கு காரணம் அப்படின்றது தெரியல. இல்லை ஒருவேளை மாப்பிள்ளை வீட்டு பக்கம் இருக்கிற கட்சி பலமா பண பலமா அப்படின்றது தெரியல. அவளுக்கு வந்து ஒரு நல்ல நீதி வந்து ரிதன்யாவுக்கு கிடைக்கணும். என்னை விட ஒரு வயசு சின்ன பொண்ணு தான் ரிதன்யா. ஆனால் அவளுக்கு வந்து அந்த தைரியம் எதனால் அப்போ வரல? அவள் சாகணும் அப்படின்னு ஒரு முடிவை எடுத்துட்டா. அந்த நேரத்தில் அவள் மைண்டு வந்து வேற எதையுமே யோசிக்கலை. அப்படிதாங்க அந்த மைண்டு வந்து அந்த நேரத்தில் யாருக்குமே மாறாது. சாகணும் அப்படின்னு தோணிருச்சுன்னா செத்துறணும் அப்படின்னு முடிவு எடுத்துடுறாங்க. ஒரு நிமிஷம் யோசிக்கணுங்க, ஒரே செகண்ட் வந்து நம்ம யோசிக்கணும். நமக்காக நம்ம அப்பா அம்மா இருக்காங்க, நமக்காக ஒரு குழந்தை இருக்கு, ரெண்டு குழந்தைங்க இருக்கு அப்படின்னு.
இப்படியும் ரிதன்யா மாதிரி நிறைய நல்ல பெண்களும் இருக்காங்க. இந்த அபிராமி மாதிரி இருக்கிற கேவலமான பெண்களும் இப்போ வரைக்கும் இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க. தினமும் தினமும் வந்து நம்ம மொபைலை யூடியூப்பை எடுத்தாலே இந்த நியூஸ் தான் வருது. நம்ம வந்து புருஷனுக்காக இன்னொருத்தனுக்காக புருஷனை கொலை பண்ணுறது, குழந்தைங்களை கொல்றது, இப்படியும் இருக்காங்க. இந்த சமுதாயம் எதை நோக்கி எப்படி போய்கிட்டு இருக்குன்னே தெரியல. உண்மையாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரிதன்யா பொண்ணுக்கு இதுக்கு கவிதா அப்படின்ற ஒருத்தவங்க ரிதன்யா இறந்து ஒரு வாரம் கழிச்சு அவங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா வரதட்சணைக்காக கொன்னுட்டாங்க. என்ன செய்யறது என்ன பேசுறது அப்படின்னு நமக்கு தெரியல. ஓகே, முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பேசிக்கிட்டே இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் வந்து சுவிட்ச் ஆஃப் ஆயிருச்சு. முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தவறுகள் நடக்காமல் இருக்கணும் அப்படின்னா பெண்களுக்கு முதல்ல தைரியம் தான் தேவை. முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோஸை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மனசில் என்ன தோணுது இதை பற்றி அப்படின்றத கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஓகே, நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்டும் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு வந்து வீடியோஸ் போடுறதுக்கு கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா என்கரேஜபிளாக இருக்கும். ஓகே, இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Tata, bye bye.